Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஹீரோயின் செம்ம ஹாட்டான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அடடா, நம்ம டிடியோட தொப்புள் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் செம்ம சூப்பராக விழுந்தோட மாதிரி சூப்பராக இருக்கேன். என் தொப்புள் நல்லா இருக்கா, காய் நல்லா இருக்கேன், நீங்களே பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மிருணாள் செல்வன் சொல்லுது. முடியை சேக் பண்ணும்போது அடடா காயை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்களே. அட நம்ம ஜூலி ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கே, பின்னாடி ரொம்ப தூக்கலாக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி நம்ம சீரியல் ஆக்டர்ஸ்லாம் இப்படி டிரான்ஸ்பரண்ட் சேரி போட்டு தொப்புளை காட்டினா நம்ம பையலுக்கு தூக்கம் போயிருமே நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம rashi khanna. ராஷி கண்ணாவோட குட்டியான அந்த ஆப்பிள் ரொம்பவே க்யூட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணி சும்மா செம்ம ஃபிட்டாக இருக்க ஒரு நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ரம்யா பாண்டியன் தான். ரம்யா பாண்டியன் ரீசெண்டாக செம்ம சூப்பராக சில ஃபோட்டோஸை வெளியிட்டு இருந்து நம்ம செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, சும்மா ரெட் கலர் சுடியில் சும்மா பார்க்குறக்கே செம்ம க்யூட்டாக இருக்குது நம்ம செல்லக்குட்டி. அதுவும் அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க அந்த கை அப்படியே தூக்கி அக்கில் காட்டும் போது அடடா நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்க வச்சுட்டாங்க நம்ம செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் நம்ம ரம்யா பாண்டியன் தான். அதான் ஃபிட்டாக இருக்கிறது எப்படி அப்படின்ற மாதிரி செம்ம சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, பிளாக் கலர் டிஷர்ட்டில் சும்மா ரொம்பவே டைட்டாக போட்டு தன்னோட ரெண்டு ஆப்பிளையும் சும்மா ரசிகர்களுக்கு வெயிட்டாக காட்டியிருக்காங்க. பிளாக் கலர் ட்ரெஸ் பார்த்தாலே ரசிகர்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிக்கும். ஆமாங்க, ஒர்க் அவுட் பண்ணும்போது சும்மா செல்லக்குட்டி இப்படி கை ரெண்டையும் மேலே தூக்கி தொங்கும்போது அழகான அந்த டஸ்கி அக்கில் சாக்லேட் ஃப்ளேவரில் செம்ம சூப்பராக தான் தெரியுது. அழகா இந்த அக்கில் வாசனை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கியே போயிட்டாங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மாலுக்குட்டி. ரீசெண்டாக வெளியே வரும்போது செல்லக்குட்டி தன்னோட டேரி மில்க்கு தொடையை காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருந்தாங்க. அட தொடை மட்டும் பார்த்தா போதுமா, என்னோட இடுப்பையும் பாருங்கள் சும்மா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி பிளாக் கலர் கூலர்ஸோட செம்ம மிரட்டலாக வந்து நின்னாங்க. அட இப்போ பாருங்கள் என் தொப்புளையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சூப்பராக ஒரு குட்டியான ஒரு டிஷர்ட்டை போட்டு ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. அட நாங்கள்லாம் இப்படி ஸ்ட்ரைட்டாகவே காட்டுவோம்ல, இப்போ நாங்கள் மட்டும் என்ன குறையா காட்டுறோம் அப்படின்ற மாதிரி காட்டுறோம். ஒன்று மட்டும் இப்போ இருக்க எல்லா ஹீரோயினும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாங்க ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டு. ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு தன்னோட அக்கில் காட்டினாலே நம்ம ரசிகர்கள் எல்லாரும் ஃப்ளாட் ஆயிடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சும்மா மிரட்டலாக வர்றாங்க. அவங்க காஜி மம்மியை பாருங்கள். காஜி மம்மிக்கு அக்கில் மட்டுமா, அட எவ்வளோ பெரிய மாம்பழம்டா, பால் பாக்கெட்டு பெருசாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ட்ரீட்டு கேட்கும்போது கையை தூக்கி என் அக்கில் தான் ட்ரீட்டு அப்படின்னு சொல்லி அழகாக காட்டிட்டு டாட்டா காட்டிட்டு போகிறாங்க. அட எவ்வளோ பெரிய முதுகுடா எவ்வா. ஹோம்லியா மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருந்தால் வேலைக்காகாது. அப்பப்போ இப்படி பச்சை பச்சையாக காட்டினா தான் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால பச்சை கலர் ட்ரெஸ் போட்டே நம்ம செல்லக்குட்டி பீச்சுக்கு வந்துருச்சு. பீச்சுக்கு வந்த செல்லக்குட்டி சட்டையை இப்படி பட்டனை ஓப்பன் பண்ணி விட்டு தன்னோட காயை காட்டினது மட்டும் இல்லாமல் நான் உள்ள பச்சை கலர் ப்ரா போட்டிருக்கேன் அப்படின்றத கூட செல்லக்குட்டி செம்ம சூப்பராக காட்டி அடடா நானும் கிளாமர் காட்ட ரெடி தான் அப்படின்னு சொல்லிடுச்சு நம்ம மடோனா செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம டேரி மில்கோட அம்பாசிடர்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி இருக்குது நம்ம செல்லத்தோட ஸ்கின்னு, அப்படியே மொள மொளன்னு சும்மா சூப்பராக இருக்குது நம்ம செல்லத்தோட டேரி மில்க் ஸ்கின்னு. அடா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னமா இருக்கே அந்த டேரி மில்க்கு சில்க்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பூஜா செல்லத்தோட இந்த அழகான டஸ்கி பியூட்டியை தான். பாருங்கள் நண்பர்களே, செல்லம் இந்த மாதிரி கையை தூக்கி அக்களையும் காட்டியிருந்தா அடடா அந்த டேரி மில்க்கு ஹாட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ரெஜினா. ரெஜினா சைடு போஸ்ட்டில் என்னோட மலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி நிற்கிது. சைடு போஸ்ட்டில் பார்த்து தெரியலையா, இப்போ ஸ்ட்ரைட்டாகவே பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி ரசிகர்கள் காட்டினது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் எதுக்கு ஃபோட்டோவை மட்டுமே பார்க்கணும், வீடியோலையும் பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி தரமாக வெளியிட்டிருக்கு. சைடு வியூலையும் சரி ஸ்ட்ரைட் வியூலையும் சரி செல்லத்தோட மேங்கோ ரெண்டும் பெருசாக தான் இருக்குது. நீங்களே பாருங்க. எப்பவும் பிகினிலே ஃபோட்டோ வெளியிட்டு ரசிகர்களை சுட்ட கலப்புற இந்த அரேபியன் குதிரை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிகினிக்கு பதிலாக வேறு ஒரு காஸ்டியூமாக ஒரு விதமாக போட்டு வந்து புக் எடுத்து ஸ்விம்மிங் பூலில் படிச்சுக்கிட்டு இருக்கு. அட ஸ்விம்மிங் பூலில் எதுக்குமா புக்கு, சரி நீ புக்கை படி நாங்கள் உங்களை படிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் மச்ச கண் வாங்காமல் மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்து ஜொல்லு விட்டுட்டு இருக்காங்க நம்ம ராயலட்சுமியை பார்த்து. நண்பர்களே, அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். ஆமாங்க, நானும் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸை போட்டு கையை தூக்கி அக்கில் காட்டினாதாங்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி மேக்கப் பண்ணும்போது ரசிகர்கள் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது மிருணாள் தாக்கூர். அந்த சட்டையை ஃபுல்லாக போட்டிருக்கலாம், இல்லை ரெண்டு பட்டனை போட்டிருக்கலாம். இப்படி ஒரு பக்கம் கையை தொங்க விட்டு அப்பப்போ கையை மேலே தூக்கி தூக்கி விட்டு சட்டையை போட ட்ரை பண்ணுற செல்லக்குட்டி பட்டனை போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் மேங்கோ காட்டணும்ல, பார்த்துட்டிங்களா? ஸ்ட்ரைட் வியூ சைடு வியூ பின்னாடி முதுகு முதற்கொண்டு சூப்பராக காட்டிட்டேன். Bye bye tata. Mango பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மிருணாள். ஹீரோயின்ஸ் எல்லாம் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு ரசிகர்களுக்கு வெறியேற்றும் போது நாங்கள் மட்டும் என்ன சும்மாவாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கீக்கி செம்ம சூப்பராக வந்து நின்றுருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனில். அதுவும் மாறாப்பை ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு மேங்கோவையும் பாருங்கள், அந்த சாக்லேட் பியூட்டியையும் பாருங்கன்னு சொல்லி ரசிகர்களை மிரட்டி விட்டுருக்காங்க. நீயே இப்படி காட்டும் போது நான்லாம் குனிஞ்சு நிமிர்ந்து காட்டினா எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கீர்த்தி செம்ம ஸ்டைலாக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, இப்போ இந்த மாதிரி போஸ்ட் கொடுத்தா தான் ரசிகர்களுக்கு பிடிக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்து உட்காந்துருந்தா ஒரு பையன் நம்மளை பார்க்க மாட்டான், இருந்தாலும் நம்ம எக்ஸ்பிரஷனுக்காக இன்னும் ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.